அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET twenty twenty four online application ப்ராசஸில் ஆதார் கார்டில் பேர் வேறு மாதிரி இருக்குது, டென்த் சர்டிஃபிகேட்டில் வேறு மாதிரி இருக்குது. அப்போ இது ரெண்டும் ஒரே மாதிரி பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு டெமோ போட்டிருந்தோம். ஸோ என்னோட பேரில் ஒரு அப்ளிகேஷன் ரிஜிஸ்டர் பண்ணி அதை மாற்ற முடியுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ என்னோடய நேம் ஆதார் கார்டில் எப்படி இருக்குது? அனந்தமூர்த்தி, இன்சியல் பின்னாடி இருக்குது. அனந்தாக்கு மூர்த்தி கடலை ஸ்பேஸ் கிடையாது. நேம் வந்து ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் தான் கேபிட்டல் இருக்குது, மீதியெல்லாம் ஸ்மால் லெட்டரில் இருக்குது, இன்சியல் கேபிட்டல் லெட்டரில் இருக்குது. ஸோ அந்த ரெட் மார்க்கரில் எழுதியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும், நேம் இன் ஆதார் அப்படின்னு போட்டிருக்கேன். பட் அப்ளிகேஷனில் நான் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன்னா, என்னோட டென்த் சர்டிஃபிகேட்டில் இன்சியல் முன்னாடி இருக்குது, என்பி அப்படிங்கிறது முன்னாடி இருக்குது, அனந்தமூர்த்தி கேபிட்டல் லெட்டரில் இருக்குது. ஸோ அனந்தமூர்த்திக்கு இடையில ஸ்பேஸ் இருக்குது, அனந்தமூர்த்திக்கு இடையில ஸ்பேஸ் இருக்குது. அப்போ டென்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரி என்னோடய அப்ளிகேஷனை மாடிஃபை பண்ணேன். அப்போ அது எடிட் ஆகி மாடிஃபிகேஷன் ஆகிருக்கு. அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்தும் மாற்ற முடியுது. அப்போது இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதே மாதிரி நீங்கள் பொறுமையாக பண்ணிங்கன்னா டென்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரியே உங்களுடைய நேம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லா கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். பட் பொறுமையாக பண்ணுங்கள். பட் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பேமெண்ட் பண்ணி கன்ஃபர்மேஷன் பேஜ் எடுத்தவங்க கண்டிப்பாக கரெக்ஷன் விண்டோவில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்கும், கவலைப்படாதீங்க. இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக நிறைய வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வீடியோஸோட லைக் பண்ணி நீங்கள் பாருங்கள். எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஃபினட்டாக மீண்டும் மீண்டும் நல்ல பதிவுகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.